ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்துள்ளேன். உனக்கு எதிரிகள் இருக்கின்றார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தான். அவர்கள் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற இடைஞ்சல்கள் அத்தனை அதிகமாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அங்கே உனக்கு ஒரு முட்டுக்கட்டையாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பார்வை என்னாலுமே உன் பக்கமே இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் எப்பொழுதுமே உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது, நீ முன்னேறக்கூடாது, உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எதிரிலே இருந்து கொண்டு மிகப்பெரிய எதிரியாக இருப்பது எத்தனை பெரிய கஷ்டம் என்பது உன் வராகி அம்மா என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ ஒன்றும் வேண்டுமென்றே இந்த எதிரியை தேடி பிடிக்கவில்லை. தேவையில்லாமல் அவர்களாகவே உன்னிடத்தில் வம்புக்கு வந்து உன்னை மிகப்பெரிய எதிரியாக சித்தரித்து விட்டார்கள். ஒருபோதும் யாருக்கும் எந்த விதமான கஷ்டங்களை கொடுக்கின்ற பழக்கமும் இல்லை. என் குழந்தை யாரையும் வேதனைப்படுத்த நினைத்ததும் கிடையாது. அதனால்தான் என் குழந்தை இந்த வராகி அம்மாவிடம் வந்து முறையிட முறையிட்டாய். உன் தாயானவள் அப்படி என்னத்தான் அவர்களுக்கு பிரச்சனை, எதற்காக என் குழந்தையை இத்தனை பாடாய்படுத்துகிறார்கள் என்று பார்த்த பொழுதுதான் உன் வராகி அம்மா இந்த உண்மையை கண்டறிந்தேன். உன் அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். சில நேரங்களில் நம்ப முடியாமல் சில நேரங்களில் நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மை இதுதான் என் குழந்தையே என்று இல்லை என்றாலும் நாளை இந்த உண்மை உனக்கு தெரிய வரும். அப்பொழுது நிச்சயமாக என் குழந்தை உன் வராகி அம்மா சொன்ன இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு சுதாரித்துக் கொள்வாய். அன்று நிச்சயமாக உனக்கு மனவேதனை என்ற ஒன்று இருக்காது. ஏனென்றால் திடீரென்று ஒரு உறவை பற்றி தவறான செய்தியை கேட்கும் பொழுது உனக்கு அதிர்ச்சியாகி விடக்கூடாது அல்லவா? அதனால்தான் உன் வராகியானவள் அதனை முன்கூட்டியேயே தெரிவிக்க வந்திருக்கின்றேன். இந்த வராகி அம்மா என்னாலுமே நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை உனக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டிருப்பேன். இன்று இந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையாக இருக்கப் போகின்றது. யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்றெல்லாம் என் குழந்தை சில நேரங்களில் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவரை பற்றித்தான் இன்று உன் வராகி அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன்.
நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இது மட்டுமே உண்மை. உன் வராகி அம்மா எத்தனை அத்தனை சுலபமாக யாரை பற்றியும் எந்த ஒரு பொய்யான தகவலையும் தெரிவிக்க மாட்டேன். எனக்கு நன்கு தெரியும் அல்லவா உன்னுடைய குணம் என்ன, நீ எப்படி நடந்து கொள்வாய், யாரிடத்தில் எப்படி பழகுவாய் என்று. ஆனால் உன்னிடத்தில் பழகுபவர்கள் எல்லோருமே இதை எண்ணங்களோடு இதே குணங்களோடு இருப்பார்கள் என்று நீ எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு. உன் எதிரியானவன் என் ஆளுமை பற்றியே நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்ன? எதிரி என்றால் எப்பொழுது பிரச்சனைகள் வருகின்றதோ, எப்பொழுது சண்டைகள் வருகின்றதோ அந்த நேரத்தில் சண்டையிட்டு கொண்டு அவர்கள் வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். ஆனால் இவர்களும் என் நேரமும் உன்னை பற்றியே பேசிக்கொண்டிருக்க வேண்டிய காரணம் என்ன? அப்படியானால் யாரோ ஒருவர் என் நேரமும் உன்னை பற்றிய செய்திகளை அவர்கள் காதுகளுக்கு கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் நீ என்ன செய்கின்றாய், எப்படி இருக்கின்றாய், அவர்களை பற்றி நீ என்ன பேசுகின்றாய் என்பதை பற்றி எல்லாம் அவர்களிடத்தில் எந்த எந்நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இல்லை என்றால் அவர்களுக்கு உன் மீது இந்த அளவிற்கு வெறுப்பு வந்திருக்காது. எதிரி கூட ஒரு நாள் நண்பனாக மாறிவிட மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபங்கள் உங்களுக்குள் இருப்பதனால் அந்த மனஸ்தாபம் தீர்ந்து விட்டது என்றால், அல்லது யாராவது ஒருவர் வீட்டில் ஒரு நல்ல காரியமோ ஒரு கெட்ட காரியமோ ஏதோ ஒன்று நடந்து விட்டது என்றால் ஒற்றுமையாக மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு கூட வழியில் அதபடி இத்தனை பெரிய பிரச்சனை உருவாகுவதற்கு காரணம் என்ன? தன் வீட்டில் நல்ல காரியம் வந்தால் உன்னை ஒதுக்கி வைப்பதும் நீயும் அவர்களை ஒதுக்கி வைப்பதுமாக இருப்பதற்கு என்ன காரணம்? அதற்கு இந்த பெண்தான் காரணம். இவள்தான் அவரோடு ஓடு அவரோடு சேர்ந்து கொண்டு உன்னை பற்றிய தவறான செய்திகளை சொல்லி சொல்லி அவர்கள் மனதில் உன்னை பற்றிய மிகப்பெரிய வெறுப்பினை உருவாக்கிவிட்டார்கள். இன்று அந்த வெறுப்பானது அவர்களினுடைய பகையோடு சேர்ந்து உன்னை எப்படி அழித்து விட வேண்டும் என்ற நிலைக்கு மாறி இருக்கின்றது. அது அதற்கு காரணம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உன்னோடு நன்றாக பேசுகிறார்கள் என்பதற்காக சொன்னதுதான். உன்னுடைய எதிரியை பற்றி நீ பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் நல்ல விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கேட்ட கெட்ட விஷயங்களை மட்டுமே அவர்கள் காதுகளுக்கு கொண்டு சேர்த்ததுதான். அதனால் அவர்கள் இன்னும் அதனால் அவர்கள் இன்னும் அதனால் இன்னும் இந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகாதது போல தோன்ற ஆரம்பித்து விட்டதல்லவா? இந்த வராகி எத்தனையோ நாட்களாகவோ இந்த விஷயத்தை பற்றி ஆராய்ந்து இன்று தான் கண்டுபிடித்திருக்கின்றேன். ஏனென்றால் அந்த துரோகி அத்தனை பெரிய துரோகியாக இருந்து கொண்டிருக்கின்றார். என் கண்களுக்கு கூட சிக்காதபடி அவள் வேலையை அங்கே காட்டிக் கொண்டிருந்தாள். நானும் இவள் உன்னிடத்தில் நல்ல குழந்தை போல பேசிக் கொண்டிருக்கின்றாளே, நீயோ உன்னுடைய வேதனைகளை எல்லாம் அலைபேசியில் அவளை அழைத்து தொடர்பு கொண்டு எல்லாவற்றையும் அதாவது எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அவளும் உன்னை விட்டால் வேறு யாருமே இல்லை என்பது போல உன்னிடத்தில் என்னாலும் பேசிக் கொண்டிருக்கின்றாள். நேரடியாக சந்தித்து எந்த விஷயத்தையும் தெரிவிக்கவில்லை. எல்லாமே இங்கே அலைபேசி வாயிலாக தொடர்பில் இருந்து கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். அதனால்தான் இத்தனை தாமதம். உனக்கு இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமானவள் யார் என்பதை கண்டுபிடிக்க உன்னிடத்தில் உன்னை பற்றிய விஷயங்களை, உன்னை சுற்றிய உன்னுடைய சுற்றுப்புற சூழ்நிலைகளில் இருக்கின்ற அத்தனை தகவல்கள் தகவல்களையும் தெரிந்து கொள்கின்றாள். நல்லபடியாக எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் கேட்டறிந்துவிட்டு அதுபோல உன்னுடைய எதிரியின் மனதில் இருக்கின்ற சில விஷயங்களை உன்னிடம் சொல்கின்றாள். நீயோ உனக்கு உண்மையாக இருப்பது போல நம்பி உன்னிடத்தில் அத்தனை நட்போடு இருக்கிறாள் என்று நம்பி அவளிடத்தில் எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்து விட்டாய். அவளோ உன்னிடத்தில் எப்படி பேசுகின்றாளோ அது இது போலத்தான் அங்கேயும் பேசிக்கொண்டிருக்கின்றாள். நீ சொல்வதை கேட்டு அங்கேயும் அவர்கள் சொல்வதை கேட்டு இங்கேயும் கெட்ட விஷயங்களை மட்டுமே பகிர்ந்து கொண்டிருக்கின்றாள். இதனால் அவளுக்கு என்ன லாபம் இருக்கப் போகின்றது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, லாபம் இருக்கின்றது. அவளினுடைய எண்ணங்கள், குடும்பங்கள் என்னாலுமே ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவளுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளில் இருந்து ஒரு சில பிரச்சனைக்கு நீயும் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றாய். நீ என்றால் நீ மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களால் அவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்திருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை அவளால் ஒரு நாளும் மறக்க முடியவில்லை. எப்படி ஆயினும் உங்கள் குடும்பத்தை பழிவாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதில் வேறு ஊன்றி நின்று கொண்டிருக்கின்றது. அவளை பற்றி இப்பொழுது நீ புரிந்து புரிந்து கொண்டிருப்பாய். அந்த பெண்ணுடைய உறவு உன்னுடைய ஒன்றுவிட்ட ஒரு உறவினுடைய குழந்தை இப்பொழுது வளர்ந்து பெரியாளாகி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய உன்னுடைய வயதுதான் உன்னிடத்தில் எல்லா விஷயத்தை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு தோழி போன்ற ஒரு உறவில் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தை என்னாலுமே உன்னிடத்தில் தரக்குறைவாக பேசுவது, ஆனால் உன்னை பற்றிய செய்திகளை எல்லாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான்.
இத்தனை நாடகமும் என்பது நீ இது நாள் வரையும் புரிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது நீ அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்களின் நடிப்பு அத்தனை பக்குவமாக இருக்கின்றது. குழந்தையே, எப்பொழுதும் உன் வராகி அம்மா உனக்கு சொல்ல வந்தது என்ன தெரியுமா? யார் என்று உனக்கு நான் அடையாளத்தை காண்பித்து விட்டேன். அப்படியானால் இனி நீ என்ன செய்ய வேண்டும்? எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் எந்த ஒரு மனவேதனையிலும் உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை, குறிப்பாக உன்னுடைய எதிரியை பற்றிய விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. என் குழந்தை, எதுவாக இருந்தாலும் உன் வராகி அம்மாவிட ப மட்டுமே சொல்ல வேண்டும். உன் வராகி அம்மா உனக்கான தீர்வினை கொண்டு வந்து சேர்ப்பேன். சிறிய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாற்றி வேடிக்கை மா வேடிக்கை பார்க்கின்ற உலகம் என்பதை நீ மறந்து விடாதே. அதற்கு யாரும் விதிவிலக்கு அல்ல என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.